அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 837வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 837வது நாளில் அமெரிக்காவினுடைய கப்பல்கள் என்ன வானத்தில் பறக்கும், கடலில் போய்கொண்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். அது ஈரானை நோக்கி போகிறதாம். இப்படி ஒரு பில்டப் கொடுக்கப்படுகிறது. காரணம் கேட்டால் உலகமகா பொய்யன் ட்ரம்ப்பு 5000 பேரை கொலை செய்துட்டாங்களாம் ஈரானில் போராட்டத்தின் போது. அதை அவரால் தாங்க முடியலையாம், அதனால் அவங்கள போய் காப்பாற்ற போகிறாராம். ஆனால் நமது பொதுவான ஊடகங்களில் செய்தி எழுதி கொடுப்பவர்களும் படிப்பவர்களும் கொஞ்சம் விவரமாக இருப்பாங்கன்னு தான் நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் இந்த இஸ்லாத்துக்கு எதிரான, முஸ்லீம்களுக்கு எதிரான பொய்களை சொல்லும்போது அவங்க எந்த தாரதமியங்களையும் பார்ப்பதில்லை. முதல்ல நம்ம பெருசாக நம்பப்படுகிற 2-3 டிவி காலையில் அயத்துல்லா காமினியின் தலைமையில் உள்ள அரசாங்கம் ராஜினாமா செய்யணுமா? முட்டா பயலில் அவருக்கு தலைமையில் இல்லை அரசு அங்கே இருக்கிறது. அங்கே இருக்கிறது பெகிஷ்கானுடைய கவர்மெண்ட். அவர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கே பிரசிடெண்ட்டாக இருக்கார். அவருக்கு தலைமையில் உள்ள கவர்மெண்ட் தான் அங்கே நடக்கக்கூடிய பொருளாதார நடவடிக்கைகள் எல்லாத்துக்கும் பொறுப்பேற்கணும். காமினி வந்து சுப்ரீம் லீடர், அவரை யாரும் தேர்ந்தெடுக்கிறதில்ல, அவங்கெல்லாம் நாமினேஷனில் வரக்கூடியவங்க. இவங்கெல்லாம் ஒழுங்கா இல்லைன்னா அவர் வந்து வேலை செய்வார். அதனால் அவர் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு தலைவர் இல்லை. அவரை பதவி விலகி யாரும் செய்ய முடியாது. அவர் ஹயாத்து முடிஞ்சாயே அல்லது அவராகவே வேற ஒரு ஆளை நியமித்து விட்டு போனால்தான். அப்போ அவர் தலைமையிலான அரசாங்கம் ராஜினாமா செய்யணுமா? என்ன முட்டாள்தனமாக இருக்கு. அரசாங்கம் வந்து பெகிஷ்கான் தலைமையில் இருக்கு. இந்த பொது அறிவு கூட இல்லாமல் பேசுகிறார்கள். ஒருவேளை அவர்களுக்கு ஈரானில் இமாம் khomeini அவர்கள் ஏற்படுத்தி வைத்த இந்த சிஸ்டத்தை பற்றி தெரியாமல் இருக்கலாம். அது பொதுவாக முஸ்லீம்கள்லேயே அரசியல் பேசுகிற, இஸ்லாமிய அரசியல்னு பேசக்கூடியவங்களுக்கு தெரியாது. அதாவது அவருக்கு நாட்டில் நடப்பவை எல்லாம் இஸ்லாமிய அடிப்படையில் நடக்கின்றன என்பதை சூப்பர்வைஸ் பண்ணுறவர் தான் சுப்ரீம் லீடர். இவங்க மக்களுடைய பிரச்சனையெல்லாம் பேசி தீர்வு எடுக்கலாம். மக்களுடைய பிரச்சனை தான் பொருளாதார பிரச்சனை, அதை பேசலாம், அதை அடக்கலாம், ஒடுக்கலாம், எல்லாம் அவங்க சம்மந்தப்பட்டது. அவங்க கையை மீறி போகும்போது அல்லது அவர்கள் செய்ய வேண்டியதை செய்யாமல் இருக்கும்போது காமினி தலையிடுவார். அதுக்கு தான் அவர் சுப்ரீம் லீடர்.
இஸ்ரேலை தாக்கி 18 மணி நேரத்துக்கு பிறகுதான், ஜூன் 2025 இஸ்ரேல் தாக்கும்போது 18 மணி நேரத்துக்கு பிறகுதான் மறு தாக்குதல் ஆரம்பித்தது. ஏன் தெரியுமா? பெஜிஷ்கான் நான் ஐக்கிய நாடுகள் சபையில் போய் அழப்போறேன், உப்பாரி வைக்க போறேன்னு சொன்னார். அதெல்லாம் முடியாதையா, திருப்பி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி மொத்தத்தையும் கையில் எடுத்து IRGC நாங்கள் எதுக்கு வச்சிருக்காங்க, ரெகுலர் இராணுவம் அல்லாம இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி காப்ஸுங்கிறது ஈரானுடைய இஸ்லாமிய தன்மையை பாதுகாப்பதற்கானது. IRGC எடுத்து அடிக்காரு. 12 நாளையில சரண்டர் ஆன நாடு தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும். இப்போ அவங்க போய் கிழிச்சிருவாங்களாம், கப்பல்கள்லாம் வருதான். சரி, அந்த கப்பல்கள் வச்சுக்கிடுவோம். முதல்ல இந்த பொய்யை, இஸ்லாமோபோபியாவுக்கு அடிப்படையில் அமைந்த இந்த பொய்யை நமது ஊடகங்கள் நிறுத்த வேண்டும். நம்ம அதை நம்புறதுல எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா பேசிக் அறிவே இல்லை. அங்கே உள்ள அரசியல் அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை கூட பார்க்காமல் khomeini நீங்கணும். khomeini தான் எங்களுக்கு இன்னைக்கு 86 வயசான khomeini தான் அமெரிக்கா உட்பட எல்லா நாடுகளுக்கும் பீதி பயம். அப்போ இப்போ khomeini வந்து என்ன சொல்றாரு, நீ வந்து சும்மா சீண்டிட்டு போனாலும் தொட்டாலும் அதை முழு அளவு யுத்தம்னு சொல்லி ஒன்று அழிச்சிருவோம். இஸ்ரேலே அஞ்சி நடுங்கி கொலை நடுங்கி கொண்டு இருக்கிறது. சவுதி அரேபியாவும் கத்தரும் நாங்கள் எங்களுடைய தளத்தை அமெரிக்கா பயன்படுத்துவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்ப ஜோர்டானுக்கு போதான் அமெரிக்காவினுடைய தளங்கள்லாம். இனி ஜோர்டான் அழியும். ஆனா IRGCனோட கமாண்டர் கிளீனா சொல்லிட்டாரு, எங்களை கை வச்சா அமெரிக்காவினுடைய கப்பல்களை அழிப்போம், அதே போல அமெரிக்காவினுடைய தளங்கள், நாங்க கத்தரை தாக்குறோம்னா கத்தர் நாட்டின் மீது தாக்குதல், அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய தளத்தின் மீது தான் தாக்குதல். சவுதினா சவுதி நாட்டுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்கள் எங்களை தாக்கும் என்பதனால் அதை தாக்குகிறோம், அதை தாக்குவோம். தெளிவா சொல்லிட்டுதா. பிறகு இஸ்ரேல் வந்து அஞ்சு நடுங்கிட்டு இருக்கு. ஏன்னா நேற்று இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அட்வைசர் அவிவ் லிபர்மேன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மகிட்ட இருக்க எல்லா மிலிட்டரிலையும் நம்ம கொலாப்ஸ் ஆயிட்டோம், நம்மகிட்ட எதுவுமே இல்லை. நத்தியானுவே ட்ரம்ப்கிட்ட இதுக்கு முன்னாடி தாக்க இருந்த நேரத்தில் தாக்கிறாதாப்பான்னு சொன்னான். எதுக்கு தெரியுமா? நீ கொடுத்த எந்த சிஸ்டமும் எந்த வான்வழி தடையும் என்னை காப்பாற்றுவது இல்லை, அதனால் வேண்டாம் அப்படின்னு ரொம்ப கொச்சையா பேசி முடிச்சுட்டான். அப்போ இந்நிலையில் ஹூத்திஸு ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அமெரிக்காவினுடைய மேஜர் ஃபிளீட் எல்லாத்தையுமே ஹூத்திஸ் அடிச்சு துவம்சம் பண்ணி விட்டார்கள் 60 நாள் யுத்தத்துல. 60 நாளா யமனை போன்ற ஒரு சின்ன நாட்டையே உன்னுடைய USS Truman, USS Gerald, USS Abraham Lincoln, Washington எல்லாம் வந்து எல்லாம் அழிஞ்சிட்டு போச்சு. அந்த ஆயுதம் நீ எப்ப அப்ப என்ன சொன்ன, ஈரான் கொடுக்குது ஈரான் கொடுக்குறேன். அப்புறம் ஈரான் விடுமா உன்னை விட்டா?
ஆக அமெரிக்கானுடைய இந்த சண்டிதனம் எடுபடாது. அப்படி எடுபட்டால் இஸ்ரேலினுடைய கடைசி நாட்கள் எண்ணப்பட்டு விடும். அதே போல சவுதியிலையும் கத்தார்லையும் இருக்கக்கூடிய தளங்கள், இப்போ ஜோர்டான்லையும் இருக்கக்கூடிய தளங்கள் அழிக்கப்பட்டு விடும். அப்போ என்ன ஆகும்னா, ஒரு பெரிய உலகளவியலில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் இன்னும் நாசமா போகும். ஏன்னா அவங்க சும்மா மிக எளிதான ஆயுதங்களை கொண்டு பெரிய பெரிய கப்பலை எல்லாம் 60 நாட்களாக வீழ்த்தி காட்டியவர்கள். கடைசியில் அங்கே ராத்திரி ராமாயணமே ஓடிட்டு நமக்குள்ள பீஸுன்னா அவனை சொன்னா இல்லை, நம்ம ஒன்றும் எக்ரிமெண்ட்லாம் போடலை, எப்போ வேணாலும் நாங்கள் அமெரிக்கா தாக்குவோம் தான் ஹூத்திஸ் சொல்லுது. அதனால் ஹூத்திஸ் இப்போ களம் இறங்கும் என்கிற ஒரு நோக்கம் என்கிற ஒரு ஹேசியம் அல்லது எங்கே ஒரு அபிப்பிராயம் உலக அரங்கில் உலா வருகிறது. ஹூத்திஸோட நோக்கமும் அதுதான், அமெரிக்காவினுடைய எஞ்சிய கப்பல்களை அடிச்சு நிமித்திட்டா எல்லாம் செட்டில் ஆயிரும் அப்படின்னு. அடுத்தது மிக முக்கியமான டெவலப்மெண்ட் என்னன்னா, நம்ம இதில் ஒரு விஷயத்த நம்ம நேயர்களுக்கு நம்ம நினைவூட்டுகிறோம். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு தாக்குதலை நடத்தும் போது இதற்கு முன்னால் அமெரிக்கா ஒரு பொய்யை சொல்லிச்சு. இடியாமீன் ஒரு பெரிய தீவிரவாதி, நல்ல மனுஷன். அதே மாதிரி சதாம் ஹுசேனை ஒரு காலத்துல பயன்படுத்தினாங்க, இன்னொரு காலத்துல அவனை பெரிய வில்லனா காட்டினாங்க. ஆனா இப்படி பொய்களையும் போர்களையும் சொல்லி தாலிபான்களை பத்தி என்னமெல்லாம் சொன்னாங்க, கடைசியில் அவங்க ஜெயிச்ச பிறகுதான் உண்மை வெளியில வந்தது. எல்லா அமெரிக்க இராணுவ வீரர்களும் தங்களுக்கு கிடைத்த அந்த மெடலை எடுத்து வீசினாங்க வெளியில, போடா எங்களை பொய் சொல்லி யுத்தத்துல கொண்டு வந்துட்டேன்னு. அதை தான் பின்னாடி ஒரு புத்தகமா போட்டாங்க, lies wars and dead bodies. பொய்யை சொல்லி யுத்தத்தை ஆரம்பிக்கிறது, பிணங்களை குவிப்பது, இது அமெரிக்காவினுடைய வேலை. அது இப்போ ஈரான்ல அதனுடைய சண்டித்தனம் அடங்கும் என எதிர்பார்ப்போம். அதே போன்ற ஒரு பொய்யைத்தான் கட்டவிழ்த்து விடுகிறார்கள். மனசாட்சி இல்லாமல் பகுத்தறிவும் இல்லாமல் நம்மளது செய்தி ஊடகங்கள் khomeini தலைமையில் அங்கே khomeini பதவி நீக்கணுமா? அவர் பதவியை நீக்கவே முடியாதுயா, அவர் இறந்தால் ஒழிய. இறந்தா இப்ப என்னாச்சு, அந்த 12 நாள் யுத்தத்துல காமினியினுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்ச உடனே என்ன செய்தாங்க, 3 பேரை அடுத்தடுத்த சக்சஸர்னு போட்டாங்க. அதனால நீங்க ஈரானை எந்த விதத்திலையும் எதுவுமே செய்ய முடியாது. அவர்கள் போதுமான அளவுக்கு எல்லா பலத்தையும் இப்போ அந்த 12 நாள் யுத்தத்துக்கு பிறகு நாங்கள் டபுளா பலத்தை பெற்று விட்டோம் என்று சொல்கிறார்கள். இதுல இன்னொரு செய்தியும் வருது. அவங்கள்ட்ட ஒரு சின்ன நிலநடுக்கம் வந்தது. அந்த நிலநடுக்கத்துல அவங்களிடத்தில் அணு ஆயுதம் இருப்பதும் தெரிய வந்திருக்கிறதுன்னு. அது எந்த அளவுக்கு நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியல, நம்ம பொதுவான இஸ்லாமிக் மீடியா தான் அதை சொல்லுது. அடுத்த முக்கிய முக்கியமான டெவலப்மெண்ட் என்னன்னா, ரஃபா கிராசிங்கை இஸ்ரேல் ஓப்பன் பண்ண போகுது அடுத்த வாரம். இதற்கான ஒப்பந்தம் ஒன்று இப்பொழுதே சுவிட்சர்லாந்தில் நடந்த டவோஸ்ங்கிற இடத்துல வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் மீட்டிங் நடந்து பாருங்க, அதுல ஒரு எக்ரிமெண்ட் கையெழுத்தாகி இருக்குன்னு அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஸ்பெஷல் ரிப்ரசன்டேட்டிவ் அந்த பல்கேரியன் வந்து சொல்லியிருக்காரு.
நிக்கலாவ் மெல்டோவ்னு அவருக்கு பேர், அவர் சொல்லியிருக்காரு. அவர் தான் முதல்ல அமெரிக்கா நியமித்தது. அப்புறம் விட்காஃப் வந்தார். அப்புறம் National Committee for Administration of Gaza வந்தது. இப்போ அவர் ரஃபா கிராசிங் ரெண்டு சைட்லேயும் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்கே காசா மார்க்கெட்டு இல்லை, இஸ்ரேலும் அமெரிக்கா ரொம்ப லக்ஸரியான பொருட்களை கொண்டு வந்து வியாபாரம் செய்கிறார்கள். மக்களுக்கு வேண்டிய அடிப்படை பொருட்கள் வந்து கிடைப்பதில்லைன்னு ஒரு கம்ப்ளைண்ட்டும் அங்கே இருக்குது. ஆனால் இந்த ரஃபா கிராசிங் ஓப்பன் ஆகி ரிகன்ஸ்ட்ரக்ஷன் தொடங்க இருக்கிறது என்ற நல்ல செய்தியும் அங்கிருந்து வந்திருக்கிறது. அடுத்தது இந்த சண்டையில யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், நம்ம ஐக்கிய அமீரகம் இருக்கு பாருங்க. இந்த அமீரகம் சவுதி அரேபியா தாக்குவதற்கு இஸ்ரேலோடு கூட்டு சேர்ந்து நிற்கிறதுன்னு ஒரு தகவல். இஸ்ரேலுக்கு காலாகாலமாக உதவி செய்து கொண்டு இருக்கிறது இருக்கின்ற அரபு நாடு இது UAE, United Arab Emirates, ஐக்கிய அரபு அமீரகம். இப்போ யமனுடைய ஒரு பகுதியை, அந்த கல்ஃப் ஆஃப் ஏடனை கண்ட்ரோல் பண்ணையில வந்த சண்டையில சவுதி இந்த UAE கப்பல்கள் 2-3 தான் அடிச்சு தவிர்த்துது. ஒரு போர்ட்டையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிச்சு. அதுக்கு பழி வாங்குறதுக்கு இஸ்ரேலோட சேர்ந்து நிற்கிறாங்க. எப்படி இருக்கு பற்றியெல்லாம் என்னோட அறிவு. ஆனால் இப்போ ரொம்ப தலை நிமிர்ந்து நிற்கிறது கத்தருடைய அமீர். அவர் தேவோஸில் பேசினது, அதாவது வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம், உலக பொருளாதார வாரியத்தில் அவர் பேசினது, அது அமெரிக்காவை தாக்கி பேசினதும், அதன் பிறகு எங்களுடைய நாட்டை நீங்கள் பயன்படுத்த முடியாது என்று சொன்னதும் இல்லையும் அவரும் ஒருபடி மேலே வந்துட்டாரு. அவர் இந்த காசா ரிகன்ஸ்ட்ரக்ஷன் பிளான்ல பெரிய அளவில் பணம் தருவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ஹிந்து ரஜப் குரூப்பு வந்து ஒரு படம் தயாரிச்சு பாருங்க, வாய்ஸஸ் ஆஃப் ஹிந்து ரஜப். அது இப்போ ஆஸ்கார் விருதுக்கு போயிருக்கு. அதன் மூலம் உலக மக்களுக்கெல்லாம் எப்படி அங்கே குழந்தைகள் கொலை செய்யப்படுகிறார்கள் என்பது தெரிய வரும். இதனிடையே அமெரிக்கா ட்ரம்ப் ஒரு பயங்கர வேலை செய்யுங்க. 10 பாலஸ்தீனியனை வெஸ்ட் பேங்குக்கு சொல்லாம கொள்ளாம டிபோர்ட் பண்ணியிருக்கான். $3 லட்சம் செலவுல அந்த 10 பேரும் அனுப்பப்பட்டு இருக்கிறார்கள். அவர்கள் உடனேயே இஸ்ரேலுடைய சிறைக்கு மாற்றப்பட்டு இருக்கிறார்கள். அமெரிக்கா சொல்லக்கூடிய காரணம் அது பொய்யா தான் இருக்கணும். அமெரிக்கா சொல்லக்கூடிய காரணம் அவர்கள் அமெரிக்காவில் விசா காலம் முடிந்த பிறகு ஓவர் ஸ்டே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லி அவர்களை அனுப்பி இருக்கிறது. இதற்கு பின்னால் ஒரு பெரிய, இதுவரைக்கும் இப்படி நடந்ததில்லை, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதி இருக்கும் என்று சொல்கிறார்கள். எந்த சதியும் ஒன்றும் எடுபடாது. அடுத்தது ஹமாஸோடைய தயாரிப்புகளை பற்றி மீண்டும் சில அறிக்கைகள் நேற்று மேரியுங்கிற இஸ்ரேலிய பத்திரிகை அதை சொல்லி இருக்கிறது. இதற்கு முன்னாடி யோகா ஆகர்நாந்தும் சேனல் டோலும் சொல்லிச்சு.
அதாவது இன்னொரு நீண்ட யுத்தத்தை நடத்துவதற்கு ஹமாஸ் தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் தாங்கள் இழந்த தங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளை எல்லாத்தையும் சீர் செய்து விட்டார்கள். ஆகவே காசாவில் இனி இஸ்ரேல் வாலாட்ட முடியாது. காசா விட்டு வெளியேறுவது தவிர வேற வழி இருக்கிறது. இப்போ National Committee for the Administration of Gaza வந்து வேலை செய்ய தொடங்கும் என்று சொன்னால் அந்த மக்கள் இன்னும் கொஞ்சம் நிம்மதி அடைவார்கள். அதோடு ரஃபா கிராசிங் ஓப்பன் ஆகுங்கிற செய்தி இருக்கு. இஸ்ரேல் எந்த நேரத்துலையும் பல்ட்டி அடிக்கலாம். இருந்தாலும் இவர் ரொம்ப அழுத்தமாக சொல்லாரு, ரிகன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்லாம் அதில் வரும்னு. அப்போ இஸ்ரேலுடைய எல்லா திட்டங்களும் தோல்வி. அமெரிக்கானுடைய தகடுதத்தம், அமெரிக்காவின் இப்போ இருக்கிற அந்த பில்டப்பு பெரிய அளவில் தோல்வி அடைய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ஈரான் தாக்கினால் கல்ஃப் கண்ட்ரிஸுக்கும் ஒரு பெரிய சேதம் வரும். ஜோர்டான் இப்போ அழியும் போல இருக்கு, இஸ்ரேலும் அழியும் நிலைகள் இருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய அமெரிக்க கப்பல்களையும் ஹூத்தி அழிப்பார்கள் என்று இராணுவ நோக்கர்கள் சொல்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாழ்கிறதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.